வணக்கம், Radha Krishnan farms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 மாடு விற்பனை. ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்லேயும் வீடியோ போட்டுருக்கிற சென மாடுங்க. மாடு இழைச்சித்த மாடுதான். ஆனால் மாடு பார்த்தீங்கன்னா கறவை 2 நேரமும் தாராளமாக 3 3 6 லிட்டர் வருதுங்க. நல்ல சொரப்பு கறவை. செனை 5.5 மாதம் உறுதி. நீங்கள் செக் பண்ணியே தாராளமாக பிடிச்சிக்கலாம். மாடு இழைச்சிக்கிறது ஒரு அரை மூட்டை பருத்தி விதை, ஒரு மூட்டை பருத்தி விதை இருந்துச்சுன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபா ரேஞ்சுக்கு தெரியும் மடி வைக்கையில். இந்த ஒரு 3 மாதத்தில் நீங்கள் கொண்டு போய் இன்னொரு 30 நாளைக்கு 2 நேரம் கறந்தாலும் கறக்கலாம், ஒரு நேரம் கறந்தாலும் கறந்துக்கலாம், சந்தோஷமாக கறந்துக்கலாம். இப்போ அந்த மாடு பாருங்க, நம்ம தென்னாலிராம கொடுத்தாட்டம் அந்த புல்லு வளர்த்தியாக இருக்கிற திங்கிதில்லை, அது வந்து சாணி போட்டு அந்த இடத்துல முளைச்ச புல்லு. அது மற்ற மாடுகளாக திங்காத புல்லை எப்படி திங்குன்னு பாருங்க. வாய் நிறைய இடம்தான் பச்சையாக இருக்குது. மாடு இப்போ தானே வந்திருக்குது. இப்போ நம்ம இப்படி மேய்ச்சலாம் ஒரு வாரம் 10 நாளைக்கு மேய்ஞ்சுதுங்கன்னா உங்களுக்கு மாடே அது கோப்பு வேற லேசாக உனிக்கடி இருந்தது. அந்த உனிக்கு மணி தொடச்சி விட்ருக்கிறேன். ஊசி போடக்கூடாது இல்லைங்க, சென மாடுனால நம்மளுக்கு ஒரு பயம். டாக்டருக்கெல்லாம் போடலாம்ங்கிறாங்க. நம்மளுக்கு அது வந்து எப்படின்னா ஒரு பயம், சென மாட்டுக்கு ஏன் கொண்டு உனி ஊசி போடணும் அப்படின்ட்டு. அதை எப்படி என்ன வேணும் டாக்டர் கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போனாலும் செய்யுங்க. இல்லைனாலும் மெடிக்கலில் மருந்து இருக்குதெல்லாம் வாங்கி தொடக்கலாம். புகழையே நைட்டு வர வச்சு வெடியால் அப்படியே தொலை விட்டோம்னா பூரா விழுந்துரு. நாட்டு மருத்துவத்தில் இந்த உனிக்கடிக்கு எப்பவுமே நான் சொல்கிறது என்னங்கன்னா, பூச்சி மாத்திரை மட்டும் கரெக்டாக 3 மாதத்துக்கு ஒருக்கா மாட்டுக்கு போட்டே இருந்தோம்னா உனின்னா அந்த மாட்டுக்கு என்னே தெரியாது. எந்த மாடு உனி பிடிக்குதோ என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பூச்சி மாத்திரையே அது கண்ணிலேயே பார்த்துருக்காது பிறந்தாயுசு காலத்துக்கு. அப்படி மாட்டுக்கு தான் உனி பிடிக்கும். கரெக்டாக கண்ணு போட்டு 3 நாள் 4 என்ன ஒன்று பூச்சி மாத்திரை போட்டுருவேன். அது கம்பெனிலாம் கிடையாதுங்க, பெரிய மாடுன்னு சொன்னால் தருவாங்க. அப்படி போட்டு கரெக்டாக 3 மாதத்துக்கு ஒருக்கா அதுலேருந்து கண்டினியூ பண்ணால் 1/2 லிட்டர் கறக்கிற மாடு கண்டிப்பாக 1 லிட்டர் கறக்கு. திங்கிற தெய்வம்னா உடல் ஒட்டி பால் நல்லா கறக்கு. அடுத்து ரெண்டாவது மாடுங்க. இந்த ரெண்டாவது மாடு செனை உறுதி கிடையாது. இது பார்த்தீங்கன்னா 23.5 ஓட்டு, 22.5 ஓட்டு, இப்போ 21 ரூபா போடுறேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடெல்லாம் இளம்புத, செனை வந்து உறுதி அடையாது. நல்ல பால் சொரப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். முடிஞ்ச அளவு கொண்டு போய் கட்டி காப்பாற்றி கறங்க. இப்போ தை நோம்பி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியாபாரம் நின்று தான் போகுது. இனிமேல் தான் வேகமாக சூடு பிடிக்கும். எல்லாம் வீடு வாசல் பூசிக்கிட்டு நோம்பை தாட்டிட்டு மாடு வாங்கிக்கலாம்னு நினைப்பாங்களாட்டிருக்குது. இல்லைன்னு அந்த மாடல் இந்நேரம் நம்மளுக்கு போயிருக்கு. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் இழுத்து போகுது. ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2வையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.
ஏன்னா இதுலேயும் புது மாடுக்கு போடுவேன். அதனால் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லிங்க கூட குழந்தைகிட்ட சொல்லிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டாங்க. லைக் பண்ணாவே என்ன ஆகிக்கும்னா, ஓ இந்த வீடியோவை பிடிச்சி பார்க்குறாங்கன்னு யூடியூப்லேருந்து உங்களுக்கு அந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 90 80 39 45 22. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்கிறேன், 90 80 39 45 22. கொண்டு சந்தோஷமாக வச்சு பட்டி பெருகி பால்பானை பொங்கி பொங்கலோ பொங்கல்.